வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்னுடைய மாடி தோட்டத்திலிருந்து தைலம் தயாரிக்கிறதுக்காக ரோஸ்மேரி இலைகளை பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் வந்து ரோஸ்மேரி தைலம் எண் அதாவது தைலம்னா எண்ணெய் தயாரிப்பது எப்படி, அதில் அதனால் என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லிடுறேன். ரோஸ்மேரி என்றால் கடல் துளி என்று தமிழில் அர்த்தம். கேட்குறதுக்கு நல்லா இருக்கா? ரோஸ்மேரி எண்ணெயை நம்ம எப்படி உபயோகப்படுத்தினா என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த ரோஸ்மேரி எண்ணெயை நம்ம தலையில் இதமாக தடவி மசாஜ் செய்யும்போது முடி வளர்ச்சியை அது ஊக்குவிக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். எப்படின்னா, அந்த எண்ணெய் நம்ம ஜென்டிலாக மசாஜ் பண்ணும்போது அந்த மயிர்கால்களை தூண்டி அந்த இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதன் மூலம் முடி வளர்ச்சியை அது ஊக்குவிக்கும். அதோடு மட்டுமல்லாமல் நரம்பு மண்டலத்தை தூண்டி அறிவாற்றல் மற்றும் நினைவாற்றல் செயல்பாடுகளை மேம்படுத்த உதவுவதாக கூறப்படுகிறது. இந்த ரோஸ்மேரி எண்ணெயை நம்ம கைகளில் தடவி அந்த வாசனையை உள்ளே இழுத்து நுகரும்போது நமது மன அழுக்க அழுத்தத்தை குறைத்து மனநிலையை சமப்படுத்த உதவுகின்றது. மேலும் இந்த எண்ணெயில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள், அதாவது ஆன்டி அலர்ஜி ப்ராப்பர்ட்டிஸ் இருப்பதால் நமது மூட்டுகளில் ஏற்படும் வலி மற்றும் வீக்கத்தை குறைக்க இது உதவுவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் ஒரு சிலருக்கு இது அலர்ஜியை ஏற்படுத்தும். உபயோகப்படுத்தும் போது ஏதாவது ஒரு பகுதியில் சின்ன அளவில் தடவி உபயோகப்படுத்தி பார்த்துட்டு ஒத்து வந்தால் யூஸ் பண்ணுங்கள். இந்த ரோஸ்மேரி எண்ணெயை நீங்கள் சருமத்தில் தடவும் போது சுருக்கங்கள் மறையும் மற்றும் வயதான அறிகுறிகள் வருவதை தடுக்கும். மேலும் இந்த எண்ணெயை வந்து நாம் உபயோகப்படுத்தும் போது பாக்டீரியா மற்றும் வைரஸ்களுக்கு எதிராக இது செயல்படும், அந்த கிருமிகளை அழிக்கும் அப்படின்னு கூறப்படுது. இந்த ரோஸ்மேரி எண்ணெயை யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டே கண்டிஷன் தான். ஒன்று, உங்களுக்கு அது சருமத்தில் எதிர்வினை ஆற்றுதா, அலர்ஜி மாதிரி க்ரியேட் பண்ணுதா அப்படிங்கிறத கவனிக்கணும். ரெண்டு, ரோஸ்மேரி எண்ணெயை ஸ்ட்ரைட்டாக ராவாக அப்படியே நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. அதை தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா வேறு ஏதாவது எண்ணெயோடு கலந்து தான் நம்ம உபயோகப்படுத்தணும். எப்படின்னா, ஒரு ஸ்பூன் ரோஸ்மேரி எண்ணெயை எடுத்துக்கிட்டோன்னா அதோட நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய் இல்லை நீங்கள் வழக்கமாக யூஸ் பண்ணுற எண்ணெய் ஏதோ அதை சேர்த்து உபயோகப்படுத்தணும். அப்படியே உபயோகப்படுத்தக்கூடாது. ஒரு சில இடங்கள்ல இந்த ரோஸ்மேரி எண்ணெயை சிறுநீரக கோளாறு, அதாவது நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு சிறுநீரக கோளாறு பாதிப்புலேருந்து வெளிவர்றதுக்கும் வாய்வு தொல்லையை நீக்கிறதுக்குமே இந்த ரோஸ்மேரி எண்ணெயை பயன்படுத்துகிறாங்க. சரி வாங்க, இப்போ இந்த ரோஸ்மேரி எண்ணெயை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு வேறு ஒன்றும் செய்ய வேணாம். நம்ம வீட்டில் வளர்க்குற அந்த ரோஸ்மேரி இலைகளை பறிச்சுட்டு வந்து சுத்தம் பார்த்து நல்லா அந்த கொப்புகள்லேருந்து இலையை ஆஞ்சி கழுவி வெயில் படாமல் நிழலில் ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லா உலர்த்தி எடுத்துக்கிடுங்க, ஈரம் இல்லாமல்.
பிறகு நல்ல தடித்த ஒரு கண்ணாடி ஜாடி, அதை நீங்கள் ஈரம் இல்லாமல் காய வச்சு கழுவி எடுத்து வச்சுக்கிடுங்க. அதில் இந்த ரோஸ்மேரி காய வச்ச இலைகளை உள்ளே போட்டு நீங்கள் எந்த அளவுக்கு இலைகளை போட்டிருக்கீங்களோ அந்த இலை உள்ளே முங்குற அளவுக்கு தேங்காய் எண்ணெயோ அல்லது ஆலிவ் எண்ணெயோ இல்லை நீங்கள் விரும்புகிற ஏதாவது ஒரு எண்ணெயோ ந அந்த இலைகள் முங்குற அளவுக்கு ஊற்றி அப்படியே மூடி நிழல் பாங்கான ஒரு இடத்துல கொண்டு அப்படியே வச்சுருங்க. நிழல் பாங்கான இடம்னா இருட்டுக்குள்ளேயோ இல்லைன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயோ கொண்டு வைக்கக்கூடாது. குறைந்த அளவு வெப்பமுள்ள இட ஒரு இடத்துல, அதாவது டைரக்ட் சன்லைட் அல்லாத ஒரு இடத்துல கொண்டு அப்படியே நல்லா ஜாரை டைட்டாக அந்த கண்ணாடி ஜாரை மூடி வச்சுருங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு இரண்டு தடவை எடுத்து நல்லா குலுக்கிட்டு திருப்பி அப்படியே வச்சுருங்க. அவ்வளவுதான். இப்படி ஒரு மூணு நாலு வாரம் நல்லா ஊற விடுங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு அந்த ஆயில் நமக்கு நல்லாயிருக்கும். இப்படி நம்ம வச்சுருக்கிற அந்த ஆயிலை ஒரு மூணு இல்லை நாலு வாரம் கழித்து ஒரு வடிகட்டியை உபயோகப்படுத்தி நல்லா அந்த ஆயிலை இன்னொரு பாட்டிலுக்கு வடித்து எடுத்து வச்சுக்கிடுங்க. இதை அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு கரண்டி எண்ணெய்க்கு நாலு ஐந்து சொட்டு ரோஸ்மேரி ஆயில் அப்படிங்கிற ரேஷியோவில் கலந்து தான் நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டும். உபயோகப்படுத்தும் போது தோலில் இல்லைன்னா தலையில் ஒரு பா சைடில் லேசாக அப்ளை பண்ணி அலர்ஜி மாதிரி வருதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு இல்லைன்னா யூஸ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பலனை சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.